ஹலோ காய்ஸ், நாங்கள் 4 மணி அளவில் நானும் என் ஹஸ்பண்டு வந்து தெருவோரத்துல நடந்து போயிட்டு இருக்கோம். ஏன்னு சொல்லுங்க, நான் மட்டும்தான் மக்களே போனேன். எங்கன்னா மாசத்துல மொத சனிக்கிழமை மாதா கோயில்களுக்கெல்லாம் போவாங்க. கொஞ்சம் விசேஷமான இருக்க மாதா கோயிலுக்கு. அதுக்காக நான் ஒத்தையே தான் போயிருந்தேன். ஆனால் மற்றபடி வேனில் போயிருந்தேன். அப்புறம் அப்படி போயிட்டு அப்படி இடையில வந்து காஃபி குடிக்க இறங்குனாங்க. அப்போ அங்கேயும் போய் நம்ம சமோசாயை போய் நறுக்கு மறுக்குன்னு தின்னுட்டு அடுத்தது வந்து தான் சின்ன வேளாங்கண்ணி கோயில் பார்த்துக்கோங்க. இதான் சின்ன வேளாங்கண்ணி கோயில்னு சொல்லுவாங்க. அப்புறம் நிறைய ஸ்டாச்சுலாம் அந்த சூப்பராக அந்த மக்களே பிரமிப்பேன். நானும் இயேசுநாதர் கூடல ஒரு ஃபோட்டோவை போட்டுட்டு அதுக்கு பிறகு இந்த குட்டி குழந்தைங்களாம் டான்ஸ் ஆடிச்சு க்யூட்டா. அந்த அதையும் நல்லா பார்த்துட்டே இருந்தேன் பார்த்துக்கோங்க. அவங்க நல்லா வெக்கப்படுவா பார்த்துக்கோங்க. நல்லா ஆடுனா அவங்களுக்காக அவங்களுக்கு ஏற்ற பாட்டும் போட்டிருந்து ஜாலியாக ஆடிட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ரொம்ப நேரம் ஆயிட்டு பார்த்துக்கோங்க. பின்னினை மாதிரி ஆயிட்டு. அதுக்கப்புறம் நாங்கள் காலை சாப்பாடே சாப்பிட்டோம். அது எங்கே போய் சாப்பிட்டோம் தெரியுமா? நம்ம மின்னல் மாதா கோயிலுன்னு வந்திருக்கோம் பார்த்திக்கோங்களா. இந்த மின்னல் மாதா கோயிலுக்குள்ள தான் வந்து நான் இணைஞ்சோம் சாப்பிட்டோம். கொண்டு போன இட்லியை வந்து மாமி கொண்டு வந்திருந்தாங்க, ஹஸ்பண்டோட சித்தி. அவங்ககிட்ட வாங்கி சாப்பிட்டு தான் மின்னல் மாதா பார்த்துக்கோங்க. அதையும் பார்த்துட்டு அதுக்கு இந்த கோயிலுக்கு சர்ச்சுன்னு தெருல பார்த்துக்கோங்க. வேற அங்கே இப்போ தான் போய் மதிய சாப்பாடு 2 மணிக்கிட்ட ஆயிட்டு மக்களே. அங்கே தான் போய் சாப்பிட்டோம். அந்த கோயிலில் இப்போ தான் வேலை நடந்துட்டுலாம் இருக்கு. ஆனால் இது எங்கேயோ சாத்தான்குளமா ஏதோ சம்திங் அந்த பக்கத்துல ஏதோ தான் இருக்குது பார்த்துக்கோங்க. பேர் மறந்துட்டு, தெரிஞ்சுன்னா சொல்லுங்க. இங்கே நிறைய பேர் சாட்சியெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் அங்கே வந்து எங்களுக்கு இப்படி நிறைய நல்ல விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்னு. ஸோ அதெல்லாம் கேட்டு எடுத்துட்டு நம்ம வந்து அங்கே சுற்றி முத்தி வீடியோஸ்லாம் நான் எடுத்தேன் பார்த்துக்கோங்க. ஒவ்வொரு இதையும் இவ்வளோ பிரமிப்பாக இவ்வளோ அழகாக வச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதை பார்க்கவே ரொம்ப எப்படி சொல்லலாம், ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பாருங்க மக்களே, ரியலா இருந்த மாதிரி இருக்கு. எவ்வளோ கியூட்டா இருக்கு, இதெல்லாம் சொல்லவே முடியல. அதில் புனித தாயினார் அது வந்து அவ்வளோ ஒரு கியூட்டா இருக்குது அந்த கோயில் பார்த்துக்கோங்க உள்ள. அடுத்தது வந்து தான் இது வந்து கல்யாணம் மாதா கோயில். இந்த கல்யாண மாதா கோயில் என்னன்னா கல்யாணம் ஆகாதவங்களுக்கு மாப்பிள்ளையும் பொண்ணுங்க ஃபோட்டோஸ்லாம் எழுதி வைப்பாங்க. அதுலேயே யாரை அப்படியே செலக்ட் பண்ணி எடுத்து மாறி மாறி அதுக்கு ஃபோட்டோவை வந்து ஃபோன் பண்ணி கல்யாணம் பண்ணி விடுவாங்க. அப்படி அதை பிள்ளைங்கள்லாம் விளையாடுனதெல்லாம் பார்த்துட்டு எடுத்துட்டு நானும் நம்மள வீடியோலாம் காட்டலேன்னு சொல்லிட்டு 5-6 வீடியோ அப்படி நம்மளையும் எடுத்துட்டு அதுக்கப்புறம் இதான் பார்த்தா கடைசியாக வந்ததுதான் கள்ளிக்குளத்து மாதான்ட்டு அதிசயமலை மாதான்னு. இந்த மலைக்கு மேலே நான் ஏற முடியல மக்களே, ஒருக்கா ஏறிட்டு படாத பாடுபட்டேன். அதில் கீழே நின்றுட்டேன். அதுக்கப்புறம் அங்கேயும் நல்லா ப்ரேயர்லாம் பண்ணிட்டு எடுத்து எல்லா இடத்துலையும் ப்ரேயர் பண்ணோம். பண்ணிட்டு எடுத்து காணிக்கலாம் போட்டு அதுக்கப்புறம் இந்த பசங்க அடுத்தது ஆட்டம் போட ஆரம்பிச்சிட்டானு.
அதே நல்லா நான் என்ஜாய் பண்ணிட்டு, லைவ் பார்த்தா தெரிஞ்சிருக்கும், நானும் ஆடிட்டு தான் கிடந்தேன். ஸோ நல்லா டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு எடுத்துட்டு அதுக்கு பிறகு வர்றதுக்கு ரொம்ப பிந்திட்டு பார்த்துங்க. அப்புறம் எல்லாருக்கும் வயிறெல்லாம் கூவாங் கூவான்னு கூவ ஆரம்பிச்சிட்டு லாஸ்ட்ல புரோட்டா வாங்கினா, பக்ரீத்னால புரோட்டா வாங்கி தின்னலான்னு பார்த்தா, சர்ச்சில் சாப்பாடு உண்டு, சாப்பிடாம வந்துட்டேன் பார்த்துக்கோங்க. புரோட்டா வாங்கி தின்னோன்னா எல்லா கடையிலையும் புரோட்டா தீர்ந்து போச்சு மக்களே. கடைசியில் சந்தையில தான் நல்லா இருக்குன்னு சொல்லி சந்தைக்கு வந்து அங்கே பெரிய பாடு. 1:30 மணிக்கு காத்திருந்து கடைசியில் ஒரு புரோட்டா வாங்கி 10:30 அளவில் வீட்டுக்கு வந்து சேர்ந்தோம்.